Welcome to Sareabh Academy. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, tnusrb PC மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கான ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடப்பகுதியில் உள்ள டூ you know, உங்களுக்கு தெரியுமா, ஃபுல் பார்ட்டு தமிழில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து டேம் ஒன்னில் அலகு ஒன்று அளவீடுகள். பூமியை விட நிலவின் ஈர்ப்பு விசை குறைவு, எனவே அங்கு எடை குறைவாக இருக்கும். பூமியை விட வந்து நிலவின் ஈர்ப்பு விசை வந்து குறைவாக இருக்கும். அதனால் அதனால் வந்து எடையும் குறைவாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். எடை குறைவாக இருக்கும், ஆனால் நிறை வந்து ரெண்டுலையும் ஈக்குவலாக இருக்கும். அடுத்து வந்து நிலவின் ஈர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையைப் போல ஆறில் ஒரு பங்கு இருப்பதால் நிலவின் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட ஆறு மடங்கு குறைவாக இருக்கும். அதாவது நிலவின் ஈர்ப்பு ஈர்ப்பு விசை வந்து புவியின் ஈர்ப்பு விசையைப் போல ஆறில் ஒரு பங்கு இருப்பதால் நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியின் உள்ளதை விட ஆறு மடங்கு குறைவாகவே இருக்கும். அடுத்து வந்து முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினர். முற்காலத்தில் வந்து மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினர். தரையில் நடப்பட்ட ஒரு குச்சியின் நிழலினை கொண்டும் நேரத்தை கணக்கிட முடியும். மணல் நிரப்பப்பட்ட சிறு துளை உடைய பாத்திரத்தை கொண்டும் காலத்தை கணக்கிடலாம். அந்த பாத்திரத்திலுள்ள மணலானது கீழே விழ ஆரம்பிக்கும். அதனை பயன்படுத்தி காலத்தை கணக்கிடலாம். அடுத்து வந்து இரண்டாவது இயல் விசையும் இயக்கமும். இந்தியாவின் பழங்கால வானிலையாளர் ஆரியப்பட்டா. இந்தியாவின் வந்து பழங்கால வானிலையாளர் வந்து ஆரியப்பட்டா. அடுத்து வந்து நீங்கள் ஆற்றில் ஒரு படகில் செல்லும் போது எவ்வாறு ஆற்றின் கரையானது உங்களுக்கு பின்புறம் எதிர் திசையில் செல்வது போல் தோன்றுகிறதோ அதேபோல் வானிலுள்ள நட்சத்திரங்கள் நாம் காணும்போது அவை கிழக்கிலிருந்து மேற்காக செல்வதாக தோன்றுவதால் நிச்சயம் நமது புவியானது மேற்கிலிருந்து கிழக்காகத்தான் சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தார். யாருன்னா ஆரியப்பட்டா. அடுத்து வந்து அதிவேகத்தில் இயங்கும் அலைவி இயக்கம். உங்கள் நண்பனை ஒரு நெகிழி பட்டையின் இரு முனைகளையும் நன்றாக இழுத்து இழுத்து பிடித்து கொள்ளுமாறு சொல்லவும். இப்பொழுது அதன் மைய பகுதியை இழுத்து விடுங்கள். அதன் அலைவானது அதிக வேகத்தில் நடைபெறுவதை காண்கிறீர்களா? அலைவானது அதிவேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என அழைக்கிறோம்.
அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கங்களாக காணப்படாது. அடுத்து வந்து அலகு மூன்று, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறைக்கு மைய விலக்கல் என்று பெயர். அடுத்து வந்து உமி என்பது விதை அல்லது தானியத்தை சுற்றி காணப்படும் கடினமான அல்லது பாதுகாப்பான உறையாகும். அரிசியின் வளர்நிலை காலங்களில் அது அரிசியை பாதுகாக்கிறது. கட்டுமான பொருளாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருளாகவும் எரிபொருளாகவும் இது பயன்படுகிறது. பெரும்பாலான இல்லங்களில் நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்காகவும் நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்களை கொண்டு அழிப்பதற்காகவும் வணிக ரீதியிலான நீர் வடிகட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. எதிர்ச்சவ்வூடு பரவல் என்ற முறையில் நீரிலுள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படுகிறது. அடுத்து வந்து அலகு நான்கு, தாவர உலகம். விக்டோரியா அமேசோனிக்கா என்ற தாவரத்தின் இலைகள் மூன்று மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியவை. நன்கு வளர்ச்சியடைந்த இலையின் மேற்பரப்பு நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் எடை அல்லது அதற்கு இணையான ஒருவரை தாங்கும் திறன் கொண்டது. உலகின் மிக நீளமான நதி வந்து நைல் நதியாகும். இது ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கையாகும். இதன் நீளம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர். உலகின் மிக நீளமானது நைல் நதி. தாமரையின் இலைக்காம்பிலுள்ள காற்று இடைவெளிகள் அவை நீரில் மிதக்க உதவுகின்றன. தாமரை இலை காம்பில் உள்ள காற்று இடைவெளி தான் தாமரையை நீரில் மிதக்க உதவுகிறது. நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான நீள்வாழ் தாவரங்கள் மாஸ்கள் மற்றும் லிவர்வோஸ்டர்கள் ஆகும். தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மலை காடுகள் உலகிற்கு ஆக்சிஜன் தேவையில் பாதியை உற்பத்தி செய்கிறது. மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனமான தார் பாலைவனம் இந்தியா துணைக்கண்டத்தில் உள்ளது. இதன் ஒரு பகுதி வடமேற்கு இந்தியாவில் உள்ள ராஜஸ்தானிலும் மற்றொரு பகுதி கிழக்கு பாகிஸ்தானிலும் உள்ள பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணத்திலும் காணப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. உல வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கிலாகும்.
அடுத்து வந்து அலகு ஐந்து, விலங்குலகம். சிங்கப்பூரில் உள்ள ஜூரோங் பறவைகள் பூங்காவில் பென்குயின் பறவைகள் பனிக்கட்டிகள் நிரம்பிய ஒரு பெரிய கண்ணாடி கூட்டினுள் ஜீரோ டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலையில் பராமரிக்கப்படுகின்றன. பருவ மாறுபாட்டின் காரணமாக விலங்குகள் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு செல்வது வசலை போதல் எனப்படும். தமிழ்நாட்டில் வேடந்தாங்கல், கோடியக்கரை மற்றும் கூடன்குளம் ஆகிய இடங்களில் பறவைகள் சரணாலயம் காணப்படுகின்றன. பல பறவைகள் வெளிநாடுகளான சைபீரியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து வேடந்தாங்கல் வருகின்றன. அதேபோல் கோடை மற்றும் வறட்சி அதிகமாக உள்ள காலங்களில் நம் நாட்டு பறவைகள் வெளிநாடுகளுக்கு வசலை போகின்றன. எனவே இவை வசலை போகும் பறவைகள் என்று அழைக்கப்படுகின்றன. கங்காரு எலி எப்பொழுதும் நீர் அருந்துவதே இல்லை. அது தான் உண்ணும் விதையிலிருந்து நீரை பெறுகிறது. நமது மாநில விலங்கான நீலகிரி வரையாடு மலைகளின் மீது உள்ள பாறைகளின் இடுக்குகளில் மிக எளிதாக நுழைந்து உடல் சமநிலையுடன் ஏறி தாவர வகைகளை உண்ணும் திறன் பெற்றுள்ளது. அடுத்து வந்து அலகு ஆறு, உடல் நலமும் சுகாதாரமும். அதிகமாக புரதம் உள்ள உணவு சோயாபீன்ஸ் ஆகும். நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட இருபது மடங்கு மிக அதிக வைட்டமின் சி காணப்படுகிறது. உலக அளவில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில்தான் உள்ளது. முருங்கைக்கீரையை சீனா, அமெரிக்கா, ஜெர்மனா, கனடா, தென் கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இறக்குமதி செய்கின்றன. சமீபத்தில் இந்தியாவில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி பதினான்கு புள்ளி நான்கு மில்லியன் குழந்தைகள் உடல் பருமனுடன் இருப்பதாக தெரியவந்துள்ளது. இந்த வகையில் இந்தியா சீனாவிற்கு அடுத்ததாக அதிக எண்ணிக்கையில் உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. நோய் என்பது குறிப்பிட்ட அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகளை கொண்ட உடல் செயலியல் நிகழ்வு ஆகும். கோளாறு என்பது உடல் செயல்பாடுகளில் ஏற்படும் ஒழுங்கற்ற தன்மையாகும். ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் அதற்கு ரெட்ரோ வைரஸ் என்று பெயர். அலகு ஏழு, கணினி ஓர் அறிமுகம். E N I A C electronic numerical integrator and computer என்பதே முதலாவது கணினியாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவே பொது பயன்பாட்டிற்கான முதலாவது கணினி.